தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ஜி.கே.வாசன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியம் என்று உயர்மட்ட குழு தன்னுடைய அறிக்கையிலே பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் இதில் நடைமுறை சாத்தியமில்லை, உள்நோக்கத்தோடு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக குழுவின் பரிந்துரை அமைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தங்கள் கருத்து பார்வை.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் ஆதரிக்கிறோம். காரணம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை இந்திய நாடு பொருளாதார ரீதியாக உயர்த்த முடியும், மிச்சப்படுத்த முடியும். அதன் அடிப்படையிலே நாட்டினுடைய வளர்ச்சியை நம்மால் உறுதி செய்து கொள்ள முடியும். மேலும் மிக முக்கியமாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாகவே பல எதிர்கட்சிகள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தொடர் தேர்தல் நடக்கக்கூடாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தலுடைய ஒரு வரையறை இருந்தால் மட்டுமே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற முடியும். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அடிக்கடி தேர்தல் நடப்பது அவர்களுக்கு ஒரு சாக்காகவே இருக்கிறது.
நீங்கள் இப்படி குறிப்பிடுகிறீர்கள், ஆனால் எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்தியாவுடைய பன்முகத்தன்மை என்கிற அடையாளத்தை இது சிதைப்பதாக உள்ளது. மாநிலங்களுடைய குரல் இங்கு எடுபடாமல், மாநில பிரச்சனைகள் கவனத்தில் வராமல் போய்விடும். அதிபர் ஆட்சி முறையை நோக்கி நாட்டை செலுத்துவதற்கான ஒரு வழிமுறையாக இதை நடைமுறைப்படுத்த பார்க்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்களே.
எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நாட்டினுடைய வளர்ச்சி, மக்களுடைய வளர்ச்சி என்பதைத்தான் முன்னிறுத்தி பார்க்க வேண்டும். லாப நஷ்ட கணக்கை அவர்கள் பார்த்து இதில் அரசியல் கணக்கு போட்டால் அதை வாக்காளர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.